மகளை குன்னிடைகளை கசட்டியன் உயிரை குதித்து விதிமுறைகளை.
ஹாய் ஹலோ, இந்த மாதிரி வீடியோவை எப்படி எடிட் பண்ணலாம்னு நான் சொல்லித்தரேன். மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கங்க, நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.
ஃபஸ்ட்டு விபிஎன் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் CapCut வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய ப்ராஜெக்ட்டு. இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு மியூசிக் தகுந்த மாதிரி பீட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வரைக்கும் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பீட் வரும். அந்த பீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு clip zero point two second அந்த டியூரேஷனில் வந்து ஒவ்வொரு கிளிப்பை ஆட் பண்ணிக்கங்க. ஒரு கிளிப் வந்து கலரில் இருக்கும், ஒரு கிளிப் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னா, அந்த ஃபுட்டேஜை கிளிக் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு சேச்சுரேஷனை வந்து இது மைனஸில் கொண்டு வந்து ஃபுல்லாக மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு black and white black and ஒயிட்டில் வந்து இந்த மாதிரி கிடச்சிரும். அதே மாதிரி ஒவ்வொரு கிளிப் மாற்றி மாற்றி பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபுல் பீட்டும் ஸ்பீடாக வரதை வந்து கட் பண்ணிக்கிட்டேன்.
சவுண்ட் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன்.
சவுண்ட் எஃபெக்ட்ஸ்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற
வேணுங்கிற சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சவுண்ட் எஃபெக்ட் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் எது எது பிடிக்குதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கிற மியூசிக் வந்து கொஞ்சம் பீட் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். பீட் ஆட் பண்ணுறது எப்படின்னா, இதை கிளிக் பண்ணிவிட்டு பீட்ஸ்ன்னு இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாம். நான் ஸ்பீடாக வச்சுருக்கேன் எல்லாமே பீட்ஸு. இதை அப்படி கம்மி பண்ணிங்கன்னா பீட்ஸோட லெவல் கம்மியாகும். ஃபுல்லாக வச்சுருக்கேன். இந்த பீட்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கிளிப்ஸையும் எனக்கு வேணும் கிளிப்ஸ் வந்து நான் கரெக்டாக ஃப்ரேம் செட் பண்ணி எடுத்த வீடியோவை வந்து ஒவ்வொன்றும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு எங்கெங்கே ஸ்லோமாக வேணுமோ அங்கெல்லாம் நீங்கள் ஸ்லோமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பீடில் போயிட்டு கர்வ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் இருக்கும். அதில் போயிட்டு உங்களுக்கு தே உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீடியோ டியூரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோ மோஷன் செட் பண்ணிக்கலாம். ஸ்மூத் பெட்டர் குவாலிட்டி அப்படிங்க இருக்கும். அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி ஒவ்வொரு கிளிப்புக்காக ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். எங்கெங்கே உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்படி தான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸு எஃபெக்ட்ஸ் வந்து நான் ஜூம் லென்ஸ் கொடுத்துருக்கேன். ஜூம் லென்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோவில் போயிட்டு இந்த ஜூம் லென்ஸ் அப்படிங்கிற பிளாக் ஃப்ளாஷ் அப்படிங்கிற எஃபெக்ட்டும் வந்து வீடியோ எஃபெக்ட்ஸில் இருக்கும். அதில் போயிட்டு ஜூம் லென்ஸ் அப்படிங்கிற எஃபெக்ட் வந்து வீடியோ எஃபெக்டில் மோஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா
ஜூம் லென்ஸ்.
அப்படிங்கிற எஃபெக்ட் கிடச்சிரும். அதை நீங்கள் அங்கே ஆட் பண்ணிங்கன்னா உங்களோட வீடியோ ஜூம் இன் ஆகி வரும். அதே மாதிரி பிளாக் ஃப்ளாக்ஸ் அப்படிங்கிற எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வீடியோ எஃபெக்டில் தான் இருக்கும்.
இந்த எஃபெக்டையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டச் பண்ணால் ரெண்டு டைம் கிளிக் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் ஜூம் லென்ஸ் அப்படிங்கிற எஃபெக்ட் எல்லாமே கொடுத்துட்டேன். இங்கே நான் கொடுத்துருக்க எஃபெக்ட் வந்து இந்த பீட் வந்து கட் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து சேக் எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு வீடியோ எஃபெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேக் எஃபெக்ட் வந்து இருக்கும். என்னோடய CapCut வந்து ப்ரோ வெர்ஷன், அதனால் எனக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது இதில். அப்புறம் அந்த வீடியோவில் வந்து இந்த இந்த ரேஸ் வந்து தெரியுது பார்த்தீங்களா, அந்த எஃபெக்ட் வந்து காட் ரேஸ்ன்னு இருக்கும். அதுவும் வீடியோ எஃபெக்டில் இந்த லைட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வீடியோ கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த எடிட்டிங் சிம்பிளாக முடிஞ்சது. மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்களும் இந்த மாதிரி வீடியோ ட்ரை வீடியோவை எடிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வரும். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்களும் போஸ்ட் பண்ணலாம். Thank you, bye. அடுத்த டியூட்டோரியலில் பார்க்கலாம்.